காஞ்சிபுரம் பச்சைய பாசல் சென்னை காஞ்சிபுரம் வெள்ளூர் திருவண்ணாமலை இண்டிகஸ் அட்மைரா நீங்க ஓல்டானாலும் வீடு கோல்டாவே இருக்கும் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி எடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே இருந்தா எப்படி இருக்கும் தெரியுமோ திரும்ப வரணும் அப்படிங்கிற ஒரு காலகட்டத்துல நிஜமாவே அவன் திரும்ப வந்தா எப்படி இருக்குமோ அதுதான் இந்தியன் டூ இந்த படம் வசூல் செய்யுங்க நீங்க என்னெல்லாம் எதிர்பார்க்கறீங்களோ அதையும் தாண்டி எங்களுக்கே ரொம்ப ஸ்பெஷலாக இருந்தது இங்கே பார்க்குறதுக்கு ஏன்னா இவ்வளோ நாள் நம்ம ஸ்டூடியோஸில் பார்த்துட்டு இப்போது இந்த பெரிய ஸ்க்ரீனில் வந்து இந்த சவுண்ட் அண்ட் இந்த விஷுவலில் பார்க்கும் போது நமக்கு ஒரு ஒரு பிரமிப்பாக இருக்குது ஸோ இன்னைக்கு ஜஸ்ட் ஷார்ட்டாக என்ன சொல்லிக்கலான்னா தேசே பழைய மேட்ரு தான் ஹார்ட் ஒர்க் நவர் ஃபெயில்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க ஜஸ்ட் நம்மளது ரொம்ப சின்ன கெரியர் தான் டென் டுவெல் இயர்ஸ் இந்த டுவெல் இயர்ஸில் இவ்வளோ ஹார்ட் ஒர்க் வந்து நான் பார்த்ததே கிடையாது ஃப்ரம் சங்கர் சார் ஃப்ரம் கமல் சார் எவ்ரி ஃப்ரேம் எவ்ரிபடி ஹூஸ் பார்ட் ஆஃப் த ஃபிலிம் ரவி சார் சிட் பாபி ப்ரோ ஜகன் ப்ரோ குமால் சவுண்ட் அவர் யூஎஸ்லேருந்து வந்திருக்காரு ஸோ இது எல்லாமே கொண்டு சேர்த்த லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் அண்ட் ஜெயண்ட்டுக்கு தேங்க்ஸ் அண்டு யா சித்தார்த் சொன்ன மாதிரி ஜூலை டுவெல்த் கண்டிப்பாக ஸ்பெஷலாக இருக்கும்னு நம்புகிறோம் த த ஹார்ட் ஒர்க் பை த லெஜண்ட்ஸ் இருபத்தொரு வருஷத்துக்கு முன்னாடி பிரம்மாண்ட இயக்குனர் சார் அவர்கள் வந்து எனக்கு சினிமாவில் நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் இருபத்தொரு வருஷத்துக்கு அப்புறம் கமல்ஹாசன் அவர்கள் நடித்த படத்தில் எனக்கு நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு ஸோ அந்த ரெண்டாவது வாய்ப்புக்கு இன்னும் கூடுதலாக அவர் நான் நன்றி சொல்லிக்கிறேன் சார் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் எவ்ரித்திங் ஷங்கர் சார் இந்த டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் நீங்கள் போட்ட விதை தான் ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் பிலீவிங் இன் மீ ஒரு கமல்ஹாசன் ஸ்டூடெண்ட் நான் ஒரு கமல்ஹாசன் ரசிகன் நான் ஒரு வானபி கமல்ஹாசன் கூட நான் சொல்லிக்கிறேன் ஏன்னா எனக்கு இது ஞாபகம் இருக்கிற நாளிலிருந்து எல்லாமே கமல் சார் கமல் சார்னு சொல்லி தான் வந்தது அண்டு கமல் சார் இது வரைக்கும் எந்த படத்துலேயும் என்னை என் கூட நடித்தது நான் சொல்லுவேன் ஆனால் என் கூட அவர் என்னோடய ஃபஸ்ட்டு படத்துலேருந்து இருக்காரு பிகாஸ் நான் இது வரைக்கும் எப்போ கேமரா ஃபேஸ் பண்ணாலும் ஒரு எட்ட முடியாத உயரத்திலிருந்து அவர் என்னை கூடவே வகிகாமிச்சிட்டே வந்திருக்காரு ஸோ நான் எப்படி ஒரு டைரக்டர் ஷங்கரோட ப்ராடக்டோ அதே மாதிரி நான் கமல்ஹாசனோட சீடன் ஸோ தேங்க்யூ கமல் சார் ஃபார் எக்ஸிஸ்டிங் நீங்கள் இல்லைன்னா ஒரு நடிகனாக நான் இல்லை அண்ட் இந்த படத்தில் அதான் இந்த ட்ரெய்லர் நீங்களாம் பார்த்துருப்பீங்க நான் இது வரைக்கும் சின்ன வயசுலேருந்து கமல்ஹாசன் படம் எல்லா ட்ரெய்லரும் பார்த்துருக்கேன் அந்த ட்ரெய்லரில் நான் என்னையும் பார்க்க முடிஞ்ச ஒரு தருணம் நான் வந்து என் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு தருணம் அது அண்ட் மறுபடியும் அந்த அந்த மோமெண்ட் எனக்கு கொடுத்ததுக்கு ஷங்கர் சார் ரியலி ஐ நெவர் ஃபர்கெட் திஸ் அண்ட் பிகாஸ் எனக்கு கமல் சார் அவ்வளோ பிடிக்கும் ஷங்கர் சருக்கும் கமல் சார் அவ்வளோ பிடிக்கும் நிறைய நாள் ஷூட்டிங்கில் நான் வந்து வியந்து போய் கம சங்கர் சார் கிட்ட டேரக்டர்ஸ் டெண்டில் போயிட்டு சார் என் முன்னாடி கமல்ஹாசன் இருக்காரு சார்னு சொல்லுவேன் யோ எனக்கு எப்படி இருந்திருக்குன்னு யோசிச்சுப்பார்யா போய் நடியா அப்படின்னு நான் சொல்லி அவர் விரட்டி விடுவார் போய் ஷூட்டிங்கில் அண்ட் இந்த மாதிரி பல இன்சிடென்ட்ஸ் இந்த படத்தில் நான் சொல்லிட்டே போகலாம் பட் இந்தியன் டூ இஸ் அ வெரி இம்பார்ட்டண்ட் ஃபில்முங்க இந்த காலகட்டத்தில் ஒருத்தன் இருந்தால் அவன் இருந்தால் எப்படி இருக்கும்னு தெரியுமா அவன் திரும்ப வரணும் யா அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் நிஜமாவே அவன் திரும்ப வந்தால் எப்படி இருக்குமோ அதுதான் இந்தியன் டூ அண்ட் தாத்தா வராரு கதரை விட போகிறாரு அதை மட்டும் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க இந்த படத்தில் ஒர்க் பண்ண ஒவ்வொரு தொழில்நுட்ப கலைஞருக்கும் என்னோட ரொம்ப ரொம்ப பெரிய தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் கேமராமேன் ரவி வர்மன் சார் மியூசிக் டைரக்டர் அனிருத் திஸ் ஃபிலிம் இஸ் அ வெரி இம்பார்ட்டன்ட் ஃபிலிம் ஃபார் ஆல் ஆஃப் அஸ் அண்ட் நாங்கள் ரொம்ப ரொம்ப காதலிச்சு பண்ண ஒரு படம் இது இந்த படத்தை வந்து நிறைய பேர் இப்போ டிக்கெட் வாங்குற ரசிகர்களே வந்து எவ்வளோ கோடி பண்ணும் எவ்வளோ வசூல் பண்ணுன்னலாம் அவங்க அடிச்சுக்கிறாங்க இப்போது நம்மளும் அந்த விளையாட்டில் சேர்ந்துப்போமே இந்த படம் வசூல் செய்யுங்க நீங்கள் என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அதையும் தாண்டி லைக்கா நிறுவனத்துக்கும் ரெட் ஜாயின்ட் நிறுவனத்துக்கும் அவங்க போட்ட நம்பிக்கைக்கும் அவங்க போட்ட முதலீடுக்கும் ரொம்ப பெரிய ரிட்டர்ன் இந்த படம் கொடுக்கும்னு நான் நம்புகிறேன் இந்தியன் சினிமா முக்கியமாக தமிழ் சினிமாவுக்கு தேவையான ஒரு படம் திரும்ப களை கட்டுற நேரம் தியேட்டர்ஸில் ஸோ ஜூலை டுவெல்த் தாத்தா வராரு கன்ஃபார்மாக இந்த படம் வந்து ஒரு ஹிஸ்ட்ரி படைக்க போகிற படமாக நான் கருதுறேன் ஸோ ஆன் பிஹாஃப் ஆஃப் ஆல் ஆஃப் அஸ் ஆன் தி இண்டியன் டூ டீம் ஐ வாண்ட் யூனோ யூ டு கீப் யுவர் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ரியலி ஹை பிகாஸ் ஷங்கர் சரோட மேஜிக் வந்து இந்த கடந்த காலத்தில் வந்து அவர் கொஞ்சம் டைம் எடுத்து இந்த படத்தை செதுக்கியிருக்காருங்கிறதுனால விபின் வெயிட்டிங் ஃபார் ஹிஸ் மேஜிக் ஆன் த பிக் ஸ்க்ரீன் அண்ட் கீப் யுவர் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ஹை பிகாஸ் டேரக்டர் ஷங்கர் இஸ் ஆல்ரெடி அ மைல் ஸ்டோன் செட்டர் அண்ட் அவர் கூட கமல் சார் இருக்கார் ஸோ ஜி இஸ் கோயிங் டு பி எக்ஸ்ட்ராடினரி அண்ட் ஐ கான்ட் வெயிட் ஃபார் ஜூலை டுவெல்த் அண்ட் இங்கே வந்து இந்த படத்தை சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் இந்த படத்தை பற்றி நீங்கள் ஆடியன்ஸுக்கு எடுத்துகிட்டு போகிற நேரம் இது இந்த கண்டை அண்ட் கமல் சார் அண்ட் சங்கர் சார் ரெண்டு பேரும் இறங்கி பப்ளிசிட்டி ப்ரொமோஷன்ஸ்னு ஒரு வழிகாட்டியாக ஒரு பிளான் வச்சிருக்காங்க ஐ வாஸ் வெரி இன்ஸ்பயர்ட் டு சீ தேட் பப்ளிசிட்டி பிளான் பிகாஸ் ஒரு படத்தை எடுத்தால் மட்டும் போதாது அந்த படத்தை பற்றி நம்மளே போய் கரெக்டாக கிட்டே போய் சேர்க்கணுங்கிற பொறுப்பு அவங்க எடுத்துகிட்டு இருக்காங்க ஸோ ஹேட்ஸ் ஆஃப்டு போத் ஆஃப் தெம்